இன்னைக்கு பழனிமலையில முருகன் ஒரு மூணு நிமிஷம் முழுசா அவனை மறந்துருப்பேன். அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டு அவன் கவனத்தை சிதற விடாம கட்டி போட்டா ஒரு குட்டி புள்ள வள்ளி தெய்வானையும் திணறி போயிருக்கு. டேய் முருகா, என்னடா ஆச்சு? இத்தனை வருஷத்துல உன்னை இப்படி பார்த்ததே இல்லையடா, என்ன ஆச்சு? இந்த சந்திரமுகி படத்துல வடிவேலு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே நிப்போம் இல்ல, கிட்டத்தட்ட போஸ்ட் மட்டும்தான் சேஞ்ச் ஆயிருக்கா, சீனு ஒரே சீனு தான். அந்த புள்ள பேரு தியா. முதல்ல அந்த புள்ள பாடின பாட்டை கேட்டிருக்க. இந்த பாட்டை கேட்டா முருகன் முழிக்கவே மாட்டேன், ஆழ்ந்த மயக்கத்துக்கு போயிடுவான். கேளுங்களே,
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே, தங்க வைர பவள முத்து தவழும் தெய்வானே, தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருக பெம்மானே. உருகிச் சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கிச் செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகாரோ, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். பாருங்கள் கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வெற்றி வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
யோசிச்சு பாருங்க. அந்த புள்ள தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருக பெம்மானை முடிச்சு ஒட்டுமொத்த முடியும் எந்திரிச்சு நின்றுட்டு இருந்தா இப்பயும் அதை டான்ஸ் ஆடுது பயங்கரமா. அந்த அளவுக்கு அந்த பிள்ளையோட அந்த எக்ஸ்பிரஷன்ஸு, அந்த இன்வால்மெண்ட்டு, அதை பார்க்குறப்ப ஒரு நிமிஷம் நம்மளே எல்லாத்தையும் மறந்துடுவோம். முழுக்க முழுக்க ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கும். அதை கூட கடைசியில கந்தனுக்கு வேல் வேல்ன்றப்ப அவ்வளவுதான். உள்ளு முருகன் எந்திரிச்சு மலையிலேருந்து குதிச்சு ஓடி வந்து பக்கத்துல உட்கார்ந்து வந்திருப்பேன். நீ பாடுவா, நைட்டு பூரா நான் கேட்கிறேன் அப்படின்ட்டு. அந்த புள்ள மூணு வயசுல பாட ஆரம்பிச்சான். மூணு வயசுல நாமெல்லாம் மூக்க சிந்திக்கிட்டு இருந்திருப்போம். அந்த வயசுல என்னன்னே தெரிஞ்சிருக்காது. மூணு வயசுல அந்த புள்ள முருகனை பாட ஆரம்பிச்சு இப்ப வயசு ஏழு, ஐம்பது கச்சேரிக்கு மேல இந்த புள்ள பண்ணியிருக்குப்பா. ஐம்பது கச்சேரி. அந்த புள்ள சொல்லுது, என்னைய குட்டி தேச மங்கைய கசிம்பாங்க, நான் வந்து சுகிசிவ ஐயா பேச்சை கேட்காம தூங்கவே மாட்டேன். ஏழு வயசுல சுகி சிவமே ஏழு வயசுல பேச ஆரம்பிச்சிருப்பாப்லையே, இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாப்லையேன்னு தெரியாது. ஆனா அந்த புள்ள சொல்லுது, எவ்வளவு பெரிய ஃபேஸை பார்க்குறப்பே சில பேர் அப்படியே முழுசா அப்படியே எல்லாத்தையும் மறந்துடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு மேக்னெட்டிக் ஃபேஸ், ஃபேஸ் மட்டும் இல்லை, வாய்ஸ், பக்தி கிக்தி எல்லாமே. இது வரைக்கும் ஐம்பது கச்சேரி பண்ணிக்கு ஏகப்பட்ட இந்த பிள்ளைய ஏறி பாடுறது இவ்வளோ தைரியமா, அது என்ன சொல்லியிருக்கு? இவ்வளோ பெரிய மனுஷங்க இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பா, இந்த வாய்ப்பை மறக்கவே மாட்டேன். முருகனுக்கு நன்றி, முதலமைச்சருக்கு நன்றி, ரைமிங்ல சொல்லிட்டு போயிருக்கு. அந்த புள்ள நல்லா வரணும், வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு போகணும், பெரிய பேர் வாங்கணும்னு நம்ம எல்லாம் நம்ம சொல்லலைனாலும் அது வாங்க, இருந்தாலும் நம்மளும் சேர்ந்து சொல்லி வைப்போம். முருகனோட அருள் அந்த பிள்ளைக்கு பரிபூர்ணமா இருக்கு. மெட்ராஸ் புள்ள தான் அது, சென்னையை சேர்ந்த பிள்ளையா இங்கே சிறப்பாக கூப்பிட்டு போய் இதெல்லாம் சொல்லி தானே பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் பேசினாலும், எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் சொன்னாலும் இந்த ஒரு புள்ள ஒட்டுமொத்த கவனத்தையும் முழுசாக ஈர்த்துட்டு போயிடுச்சு. மனசை கொள்ளை அடிச்சிருச்சுப்பா. லவ் you அப்படித்தான் சொல்ல தோணுது. ஆனால் என்னதான் வந்து பெற்றவங்க அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது இதுவாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு அந்த அருள் இருக்கணும். அது இருந்தால் தான் வரும். உண்மைதானே? நல்லபடியாக இருக்கட்டும். இந்த மாதிரி எல்லாரும் பிள்ளைகளை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அந்தந்த பிள்ளை எந்தெந்த பிள்ளைகளுக்கு எது எதில் இஷ்டமோ அது இதில் இதில் தான் இஷ்டம்னு திணிக்காதீங்க. அதுகளுக்கு எது எதில் இஷ்டமோ அதில் அப்படியே கொண்டு போய் விட்டீங்கன்னா இதே மாதிரியே பேரும் புகழும் எல்லா பிள்ளைகளும் வாங்கும்.